city union bank rasiana bank easiana bank பாரதி சம்மர் ஆடைகளோடு அக்கறையும் வாங்க படிக்கலாம் இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே திரு ராஜாவின் விவாதம் சென்ற தொடர்ச்சி பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே வெட்டிங் அண்ட் பியாண்ட் என்னும் மாபெரும் நிகழ்வை வெற்றிகரமாக மூன்றாம் ஆண்டாக நடத்துகின்ற கல்யாண மாலை திரு மோகன் அவர்களே மீரா நாகராஜன் அம்மா அவர்களே பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெருமக்களே மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கின்ற அருமைக்குரிய சான்றோர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நானும் பல ஆண்டுகளாக மேடையில் இருக்கிறேன் ஆனால் முதல் முறையாக பாரதி மேடம் பேசும்போது எனக்கு ரொம்ப கலக்கமாகிவிட்டு அதான் வெளியே போயிட்டு சொன்னீங்கன்னு இவ்வளவு தூரம் மற்றவர்களை பயமுறுத்தி அச்சுறுத்துகிற மாதிரி மேடம் பேசினதே இல்லை என்னையை பார்த்து ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க இதற்கெல்லாம் இவர் பதில் சொல்லணும் அவங்களுக்கு நிறைய வருத்தம் வழக்கமாக நான் தான் எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிப்பேன் இது சரியில்லை அது சரியில்லைன்னு பட்டிமன்றங்களில் மன்றங்களில் பேசுவேன் இவங்க எல்லாமே நல்லா இருக்குன்னு பேசுவாங்க இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரே காமெடி என்னன்னா அவங்க அந்த பக்கம் போனதான் போனதும் இல்லாமல் கனிமூணுக்கு ஏழு பேர் போகிறார்களே குதிரை கண்ணில் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறானே இதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்குறீங்க அவன் கேட்டு போகிறான் பார்க்குறான் படம் எடுக்கிறான் நீங்கள் ஒரு பெரிய நிறுவன அதிகாரி உலகம் பூரா போய் பேசுகிற ஒரு உன்னதமான பேச்சாளர் உங்களுக்கு என்னமா வந்தது அடுத்த தலைமுறை நல்லா இருக்கேன்ற வைத்தறிச்சல் கொஞ்சம் வயசான ஆளுகளுக்குலாம் இருக்கும் நான் என்னையை பற்றி சொல்றேன் பார்வதி கிருஷ்ணன் அவங்க வீட்டு கல்யாணம் அதை சொன்னாங்க அது முப்பது ரூபா கூட இல்லாமல் நடந்ததே அப்படின்னாங்க இன்னைக்கு அது மாதிரி நடக்குதா இப்போ சுதந்திர போராட்டம் முடிஞ்சு போச்சுமா அதாவது ரொம்ப பழசாக எல்லாம் நல்லா இருந்த மாதிரியும் இப்போ தான் எல்லாம் கெட்டு போன மாதிரி ஒரு ஒரு மேடையிட ஒரு ஜாலம் பண்ணிட்டு போயிருக்காங்க அவங்க ஒன்று சொன்னாங்க பாருங்கள் கல்யாணம் முடிந்த உடனேயே அந்த மண்டபத்தில் மீந்து இருப்பது எது கண்ணீர் பொறாமை கொஞ்சம் பூக்கள் ரொம்ப கவித்துவமாக இருந்தது கல்யாணத்தில் மட்டுமா பொறாமப்படுறாங்க பட்டிமன்றம் பேசுனா கூட தான் பொறாமப்படுறாங்க அதுக்காக பேசாமல் இருந்துட முடியுமாம்மா நாலு பேர் பொறாமப்படுவான்னு என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாமல் யாராவது இருப்பாங்களா அப்படின்னா இருந்தால் நல்ல பெற்றோரான் நீங்கள் ஒன்று சட்டை போட்டு போனாலே பொறாமைப்படுறாங்க இவெல்லாம் நல்ல சட்டை போட்டிருக்கா நேர் இவ்வளோ பெரிய மேடையில் இத்தனை ஆயிரம் பேரை வச்சு பாரதி பாஸ்கர் அவர்கள் புத்திசாலித்தனமாக செல்லது சொல்லியிருக்கிறாங்க நிச்சயதார்த்தம் நடந்தால் அடுத்த நாளே கல்யாணம் பண்ணிடுமாம்மா ஆமாம் அது சரியான காலம் அதே எதுக்கு நிச்சயதார்த்தம் கல்யாணத்தையே மொத்தமாக பண்ணிட வேண்டியதானே ஒரு கேப்பு நீங்க சொல்றது தான் சொல்றீங்க செலவை இன்னும் கம்மி பண்ணலாம்ல தாய்மாமன் மண்டபம் மாதிரி போயிட்டாரு இதெல்லாம் என்னமா கதை இது நீங்க சொல்லலாமா தாய்மாமன் மண்டபம் மாதிரி போவானா சார் இவங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு தான் இதெல்லாம் கிடையாதுங்க ஐயாவுக்கு நல்லா தெரியும் ரொம்ப ஏழைகள் மதுரையில் கல்யாணம் பண்ணுவாங்க மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் முகூர்த்த தன்னைக்கு மொத்தமாக ஒரு இடத்துல கல்யாணம் நடக்கும் நூற்றம்பது கல்யாணம் ஒரே நேரத்தில் நடக்கும் உங்களுக்கு தெரியுமா நான் சொல்றது ஜோக் இல்ல நடந்தது கூட்டத்துல பொண்ணு மாறிடும் சினிமாவே வந்துருக்கு மீனாட்சி கொடுத்ததுன்னு கூட்டிட்டு போயிருவாங்க இதெல்லாம் இது சந்தோஷம் போக வேண்டியது சரக்கு அடிக்கிறாங்க தம் அடிக்கிறாங்க இதெல்லாம் ஒரு கல்யாணம்ன்றது புனிதமானதுன்றது நாங்களும் ஒத்துக்கிறோமா கால மாற்றம் கோயிலில் தான் கல்யாணம் பண்ணாங்க ஒரு காலத்தில் ஐயா உங்களுக்கு தெரியும் வீட்டில் தான் கல்யாணம் பண்ணாங்க எங்கள் காலத்துல தெருவில் கல்யாணம் பண்ணாங்க இன்னைக்கு அதுக்காக நானும் தெருவில் பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா அப்புறம் வந்த உடனே ஒரு கமெண்ட் அடித்தாங்க பாருங்கள் ஒரு பட்டிமன்றத்துக்கு மன்றத்துக்கு மைக்கு வைக்கிறதுக்கே இத்தனை பிரச்சனை என்றால் ஒரு கல்யாணத்துக்கு எத்தனை பிரச்சனை நீங்கள் உடனே ஓன் கை தட்டிட்டீங்க என்ன பாரதி மேடம் சொன்னாலும் கை தட்டுறீங்க நாங்கள் என்ன சொன்னாலும் வெயிட் பண்ணுறீங்க அது ஏன் ஏன் ஓர வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க மைக் சரியில்லை இன்னொன்னே பாரதி மேடமாக சரி பண்ணாங்க நாலு பேர் ஓடினாங்க ஓடினாங்களா இல்லையா இப்படித்தான் கல்யாணத்துலேயும் பிரச்சனைனா நானூறு பேர் ஓடி வருவா எல்லாம் சரியாயிடும் உங்களுக்கு மட்டும் ஒரு நீதி எங்களுக்கு ஒரு நீதியாக அவர் பாவம் ஜேசு சுந்தரமாறங்க கல்யாணத்துக்கு நாளன்னைக்கு வந்திருக்கிறாருன்னா கல்யாண நாள் அன்னைக்கு மனைவியை அங்கே விட்டு விட்டு வந்திருக்கிறார் அவர் வெட்டிங் அனிவர்சரி கொண்டாட வந்தார் வெட்டிங் அண்ட் பியாண்டு கொண்டாட வந்தார் யாருக்கே கிடைக்கும் தமிழ்நாட்டில் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா தலைமையில் பேசுவதற்கு ஆயிரக்கணக்கான பேர் ஆசைப்படும் போது ஜேசு சுந்தரமாறனும் நம்ம மோகன் சாரும் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்கன்னா உண்மையிலேயே கல்யாண மாலை இந்த நிகழ்ச்சியில் தான் உலகளாவிய பட்டிமன்றத்தை நடத்துகிறது சாதாரண விஷயம் இல்லம்மா முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி இந்திய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே தொடர்கிறார் திரு ராஜா இப்போ தலைப்பு என்னங்க மேடம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க இன்றைய திருமண நிகழ்வுகள் மகிழ்ச்சியாக பிரச்சனையாக தான் நைன்டி ஸ்கிட்ஸுக்கு ஆகலைன்னு இவங்க கவலைப்படுறாங்க இதெல்லாம் அவனே கவலைப்படல அவனுக்கு ஆகுமா ஆகாதன்றது அவன் பிரச்சனைமா அதையே நீங்கள் எடுத்துக்கிறீங்க இது ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க சார் இன்னொன்றுங்க ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் போஸ்ட் வெட்டிங் ஷூட்டிங் இதெல்லாம் நடக்குது தரையில் ஒருத்தன் படுத்துக்கிடந்தானா இவங்க தெரியாமல் நினைச்சிட்டாங்களாம் தரையில் என்ன இருக்கு மேலே என்ன இருக்குன்னே தெரியலையே நமக்கு கீழே படுத்து ஒரு மனுஷன் படுத்து கிடந்துருக்காயா அவனை மிதிச்சிட்டு அதை மேடை போட்டு பெருமையா பேசுற ஒரு ஆளுக்கு இதுக்கு பேர் ஒரு அணி இதுக்கு ஒரு தலைவி இதுக்கு ஒரு சின்ன டாக்டர் வேற அவரு மோகன் ராம் சார் இருக்காரு அவர் ரொம்ப கற்பனம் கல்யாணம் நடத்த சொன்னா பொன்னியின் செல்வன் படம் எடுப்பாங்க சார் அப்படி ஒரு மாப்பிள்ள கிடைச்சா சொல்லுங்க சார் நாங்கள் வந்து எக்ஸிபிஷன்ல வச்சா பார்த்துக்கிறோம் ஹெலிகாப்டர்ல வந்து இருக்காங்க நல்ல வேளை சந்திராயன்ல ஏற்றி விடுன்னு சொல்லாமல் இருந்தாங்க இதெல்லாம் யானையை கொண்டு வர்றது அது அமெரிக்காவில் திடீர்னு இவங்க ஃபிக்ஸ் பண்ண அன்னைக்கு தோசை ரோட்டில் அதாவது ஓப்பன் ஏரில் தோசை சுடுறாங்களாம் அமெரிக்காவில் தோசை சுடுறதே பெரிய விஷயம் ஏன்னா அந்த ஊர் குளிருக்கு மாவு குளிக்காதுங்க இதில் ஓப்பன் ஏரில் தோசை சுடுறேனாங்களாம் உடனே மழை வந்துருச்சா பனியாக பெஞ்சதான் இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குயா பொண்ணு மாப்பிள்ளையை எப்படி யோசிச்சிருப்பாங்க தெரியுமா புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது ஒரு கொள்ளை நிலா உடல் நனைகின்றது அவன் சொல்லியிருப்பான் பணிவிடும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம் இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம்னு சொல்லியிருப்பான் அது எதையும் பார்க்காம ஹெலிகாப்டர் வருதா யானை போகுதா இது இது இவர் நல்லா படித்தவருங்க இவர் எனக்கு நான் ஜெ நியூ ஜெர்சிலே அவரை பார்த்துருக்குறேன் நல்லா பேசுவார் யானையை பக்கத்தில் வச்சுட்டு பத்தாயிரம் வாலா பொருத்தணும்னு யாராவது நினப்பாங்களா ஐயா அதுவும் அமெரிக்காவில் கல்யாணம் நடத்துறதுல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்குன்றது உண்மைதான் அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது சிரமங்கள் இல்லாமல் எதுதான் இருக்கு அவங்க மதுஷா மாமியார் மாமனார் பாட்டனர் எப்படி இருப்பார்கள் என்று நமக்கு எப்படி தெரியும் கல்யாணத்துக்கு பண்ணி போனா தெரியும் லவ் பண்ற பையன் அம்மா கிட்ட போய் காதலிக்கிறேன்னு சொல்ல பயப்படுறானா எந்த காலத்துல அவங்க கல்யாணம் பண்ணாமலே கூட்டிட்டு வந்துறான் உத்தரப்பிரதேசத்துல பத்தாயிரம் ரூபாய் லெஹங்கா வாங்கலைன்னு ஒரு பொண்ணு கல்யாணத்தை நிறுத்திடுச்சான் இதை கேட்ட உடனே இளைஞர்கள் ஹார்ட் அட்டாக் வந்து விட்டார் இவனுக்கு என்ன வந்தது காசா ஸ்ட்ரிப்ல இஸ்ரேலை சண்டை நடக்குது நம்ம என்ன சாப்பிடாமலா இருக்கும் இது எதுவுமே நியாயமான விஷயம் இல்லைங்க ஒன்று சொல்றேன் நான் இன்றைக்கு தான் பெண் வீட்டாரின் அடிமைத்தனம் மாறி இருக்கிறது சார் ஒரு காலத்தில் மாப்பிள்ளை வீட்டார் மாப்பிள்ளையோடைய சித்தப்பாவோட சம்மந்திக்கு சூடாக காப்பி போகலைன்னா கல்யாணத்தில் கை வைப்பாங்க ஆத்தம்ல சினிமாவில் நிறுத்த முடியுமா சோசியல் மீடியா வந்த பிறகு சமூகம் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறது இன்றைக்கு எல்லாம் நன்றாக இருக்கிறது பெண்களின் உரிமை மதிக்கப்படுகிறது பெண்களின் உரிமை இன்றைக்கு மதிக்கப்படுகிறது பதினஞ்சு பேர் கூட்டு குடும்பமாக இருக்கிற ஒரு வீட்டில் போய் ஒரு பொண்ணை கொடுப்பாங்க அந்த பொண்ணு அங்க போய் வாழ்நாள் முழுக்க சோறாக்கி போட்டுக்கிட்டு இருக்கும் இன்னைக்கு செய்ய முடியுமே பொண்ணு ஐ டோன்ட் லைக் தட் ஃபேமிலி அப்படின்றா இப்போ எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு இன்றைக்கு திருமணங்கள் திருமண நிகழ்வுகள் அவ்வளவு நல்லா இருக்கு சார் பெண் பார்க்கிற வைபவத்தையே மாத்திட்டாங்க சார் அந்த பொண்ணு சொல்ற காஃபி ஷாப்புக்கு அவனை வர சொல்லுன்றான் அவன் முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி மாப்பிள்ளை எப்படி இருப்பார்ன்றீங்க அவரை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும் யாரு பொண்ணு விழுந்து கும்பிடணும் இன்னைக்கு அந்த குடும்பம் விழுந்து கும்பிடுது எப்படியாவது என் மகனை கட்டிக்கமான்னு காஃபி ஷாப்பில் வந்து அவன் என்ன பேசுகிறான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு எஸ்ஆர்னோ சொல்கிறான் கடைசியில் போகும்போது என் காஃபிக்கு நான் பில் தர்றேன் உன் காஃபிக்கு நீ பில் தான்னு சொல்லிட்டு போயிடுறான் சரி அதை விட சில விஷயங்கள் மாற்றங்கள் வந்தாச்சுங்க இதை நம்ம ஒத்துக்கிறோமோ ஒத்துக்கலையே நடக்குது மேடையில் அந்த பொண்ணை திரும்பி பார்க்க முடியுமா நான் பார்த்த அளவில் இப்படி திரும்பி பார்த்தா உடனே இப்போவே அவளை என்ன பார்க்குறதுன்னு வாங்கி நம்ம ஆளுகளை நம்ம பார்க்க நம்ம ஃபேமிலியை சுற்றி நிற்கிறாங்க அவங்க சொல்ல இப்போவே அவகிட்ட விழுந்துட்டேன்னா நீ என்னைக்கு எந்திரிக்க முடியாது இது ஒன்றுமே தப்பு பண்ணலையா திரும்பி தாயா பார்த்துருக்கா இன்னைக்கு சுத்தி பத்து பேர் இருக்கும் போது முத்த காட்சியே அரங்கேற்றாங்க இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே தொடர்கிறார் திரு ராஜா அடுத்த வாரம் இவ்வளவு பிரச்சனைகள் பாரதி மேடம் சொல்றாங்களே அப்படி இருந்தா இந்த நாட்டில் கல்யாண மாலை மூலமா அஞ்சு லட்சம் திருமணங்கள் எப்படி நடந்திருக்கும் கல்யாணத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் என்றால் கல்யாண மாலை அஞ்சு லட்சத்தை தொட்டு மேலே பறக்கிறது என்றால் திருமணங்களில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதில் மகிழ்ச்சி இருப்பதால் தான் அத்தனை திருமணங்கள் நிச்சயமாகின்றன ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை இன்று சென்னை கலைவாணர் அரங்கில் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று குளோபல் கம்யூனிட்டி மீட் மாலை ஐந்து மணிக்கு புலவர் ராமலிங்கம் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான கல்யாண மாலை பட்டிமன்றம் அனைவரும் பிறகு அனுமதி இலவசம் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ வீட்டு மருந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண